ஸ்ரீ குருபியோ அனைவருக்கும் நமஸ்காரம் நாளை பாப மோச்சனிகா ஏகாதசி அனைத்து ஏகாதசி விரதங்களும் பாபங்களை போக்க கூடியது என்றாலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசி கூடுதல் சிறப்பு பெற்றவை ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு இவற்றின் பெயர்களில் இருந்து அந்த ஏகாதசி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் அப்படி இந்த மாத புறையில் வரும் ஏகாதசிக்கு பாப மோச்சனி ஏகாதசி என்று பெயர் பக்தர்களின் பாபங்களை போக்கக்கூடிய மிகவும் புனிதமான விரத நாள் இது இந்த பாப மோசனிக்கா ஏகாதசி விரதம் அனுஷ்டானம் செய்தால் அவர்கள் செய்த பா மனதாலும் இந்த ஜென்மத்திலும் ஜென்மாந்திரத்திலும் அவ்வளவு பாபமும் கொஞ்சம் கூட மிச்சமில்லாமல் மொத்தமாக எல்லாம் அழிந்து போகுமாம் நம்மை தூய்மைப்படுத்தும் ஒரு அற்புதமான விரதம் இது அது மட்டுமா இந்த விரத கதையை யார் படிக்கிறார்களோ அல்லது கேட்கிறார்களோ அவர்கள் ஆயிரம் காராம் பசுக்களை தானம் செய்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்குமாம் வெறும் கதையை கேட்பதால் மட்டுமே சகசிர கோதான பலன் கிடைக்கும் தோஷம் கொலை கொள்ளை திருட்டு குரு துரோகம் என்ற பஞ்சமா பாதகமும் இந்த ஏகாதசி தரவல்லது இந்த பாப மோசனிக்கா ஏகாதசி நாம் ரத்த கதை பார்க்கலாம் ஒரு முறை மகாராஜா பகவான் கிருஷ்ணர் கேட்கிறார் கிருஷ்ண பகவானே தாங்கள் ஏற்கனவே ஆமலக்கு ஏகாதசி பெருமைகளை சொன்னீர்கள் பங்குனி மாதத்தில் வரும் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மகிமே பற்றி வளக்கி சொல்லவும் இந்த ஏகாதசி பெயர் சொன்ன ஏகாதசி கதையை பரமாத்மா தர்மராஜா எனக்கு மனசுல ஒரு விருப்பம் உண்டு பரோபகாரம் அதனும் எல்லாரோட நல்லதுக்காகவும் நான் இதை கேட்கிறேன் சைத்ர மாத பிரதம பட்சத்துல எந்த ஏகாதசி வரும் சாந்திரமானபடி இது சைத்திர மாதம் கிருஷ்ண பட்சத்துல மட்டும் இந்த வேரியேஷன் வரும் குழப்பம் வரும் இந்த ஏக ஏகாதசி மிகமே எடுத்து சொல்லும்படி அதை எப்படி அனுஷ்டானம் செய்யணும் அதனால என்ன பலாபலன் கிடைக்கிறதுன்னு எனக்கு நீங்க உபதேசம் பண்ணி அருள வேண்டும் கேட்கிறார் லோமச முனிவர் சொல்றார் இந்த ஏகாதசிக்கு பாப மோச்சனிக்கா ஏகாதசின் பேரு பாபத்தினால் ரொம்ப கோரமான பிசாச்சத்துவம் என்ற நிலையில் துர் யோனியில் பிறந்திருந்தாலும் அதையும் நீக்கி அருள் செய்யக்கூடியது நமக்கு வேண்டும் விருப்பங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து அருளக்கூடியது அஷ்ட சித்திகளையும் தரக்கூடியது விசித்திரமானதும் சுகமானதும் பாபங்களை பாபங்களையெல்லாம் அழிக்கக்கூடியது நமது மனம் வனத்தை தர்மத்தில் செலுத்த வைக்கும் ஒரு கதையை நான் சொல்றேன் கேளு மாந்தாதா சக்கரவர்த்திக்கு லோமச முனிவர் அப்படி ஒரு இடம் மனம்னு ஒண்ணு உண்டு மலர்களால் நிறைந்திருந்த அந்த வனம் கண்ணுக்கும் சரி மனத்திற்கும் ரொம்ப இதம் தரக்கூடியது ரமியமான சூழலை கொண்டிருந்தது ரொம்ப அழகான இடம் அது இந்திரன் கந்தரவர்களோட அப்சரஸ்களோட தேவகணங்களோட சுக்கமா விஷ்ராந்தி செய்து கொள்ள அங்க ஒரு வந்தார் அது மிக பிரம்மாண்டமான இடம் அதனால அங்கு சில முனிவர்களும் ரிஷிகளும் கூட தபஸ் மேதாவின்ற ஒரு ரிஷி பிரம்மச்சாரி அவர் தபஸ் செய்யக்கூடிய அங்க வந்தாச்சு இந்த மேதா ரிஷி பிரம்மச்சரியத்தோட தன்னுடைய அனுஷ்டானங்களும் செஞ்சுட்டு இருந்தார் அந்த தவம் செய்யற இடத்துக்கு அப்சரஸ்கள் கூட்டமா வந்தது அவர்களோட எண்ணம் என்ன அப்படின்னா அதானும் அவளுக்கு எது வெற்றி அப்படின்னா தபஸ்விகளோட தப்ச குலைக்கணும் கெடுக்கணும் எப்படி அவள்ல மோகத்துல ஆழ்த்தணும் அதனால ஒரு திட்டம் போடுற அவள் அதுல ஒருத்தி நான் அத செஞ்சு காமிக்கிறேன்னு பந்தயம் வச்சா அவளோட பேர் மஞ்சு கோஷான்னு பேரு ஊர்வசி மேனகை திலோத்தமா ரம்பை இப்படி சொல்றோம் மஞ்சு கோஷா மஞ்சு கோஷான்னா ரொம்ப அழகான குரல் உள்ளவள் அப்படின்னு அர்த்தம் அவள் அவரோட ஆசிரமத்துக்கு நேர உள்ள நுழையல ஏன்னா ரிஷி ஞானம் சாபம் குடுத்துருவாரோ அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு பயம் அவ அங்க கூப்பிடுற தூரத்துல இருந்துட்டு இனிமையா பாடுறா அது மட்டுமல்ல விப்பஞ்சிகா விபஞ்சிக்கா வீணை வீணை மீட்டி வீணை வாசிச்சுருக்கா அப்புறம் அவ சந்தனம் புஷ்பங்கள் நல்ல நறுமணத்தோட அலங்காரங்கள்லாம் மண்மதனுக்கு விஜய ரத்தமா ஆகிடுறா அவோ திடீர்னு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வாசனை எல்லாம் வந்தாலே அங்க ஒரு நறுமணம் சந்தனவனம் புஷ்பமனம் சுகந்தம் அதோட இனிமையான குரல்ல யாரோ பாடுறது வீணை மீட்றது இதெல்லாம் கேட்ட உடனே அந்த மேதாவி முனிவர் வெளியே வரார் முதல்ல அவ பார்க்கல பிற்பாடு அவர் பார்த்தார் இவளும் அவர் அவரை அவர் பார்க்க ரொம்ப தேஜஸ்வியா இருக்கார் தப்பு பிரபாவத்தினால அவர் மேனியே பிரகாசமா இருக்கு உடனே மஞ்சு கோஷாக்கு அவர் மேல ஒரு ஈர்ப்பு அவர் பார்த்து ரொம்ப மோகம் வருது இருப்பு கொள்ளல அதனால அவ இங்கேயும் அங்கேயும் நடக்கிறா கால்ல பல விதமான சலங்கை எல்லாம் கட்டின் இருக்கா பாடுறா ஆடுறா ஜல் ஜல்னு சத்தம் அவளோட அந்த எல்லாம் பார்த்துட்டு அவருக்கு மனசுல ஒரு ஈர்ப்பு மோகம் வருது சிவருமான நோக்கி தபஸ் பண்ண போனார் இல்லையா கடைசியில அது மறந்து போயாச்சு மன்மதன் வசப்பட்டார் அவர் தப்பசோ போயே போச்சு அவளோ தன்னுடைய காரியத்தை சாதிச்சுட்டா அவளுடைய சேர்ந்திருந்தார் சிவ தத்துவத்தை விசாரம் பண்ணணும்னு வந்தார் அது போயாச்சு ஆனா இப்போ மன்மத தத்துவத்தை விசாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டார் ராத்திரி பகல் போறது தெரியல பல காலம் ஆச்சு பல வருஷங்களை உருண்டோடி போச்சு ஒரு அனுஷ்டானம் சந்தியாவந்தனம் தப்பஸ் எதுவும் கிடையாது எல்லாத்தையும் மறந்து போயாச்சு மஞ்சு கோஷா திரும்பவும் தேவலோகத்துக்கு சொர்க்கலோகத்துக்கு போகக்கூடிய நேரமும் வந்தாச்சு அவளுக்கு வந்த வேலை முடிஞ்சது காரியத்தை சாதிச்சுட்டாச்சு போச்சு அவற்ற சொல்றா உத்தரவு கொடுங்கோ பிரபு நான் என்னோட லோகத்துக்கு போகணும்னு உடனே அந்த மேதாமுனியவர் சொல்றார் அவர் மோக வசப்பட்டிருக்கார் இல்லையா அதனால எவ்வளவு நாள் கடந்திருக்கு அப்படின்றது கூட அவருக்கு தெரியல ஒரு நாள் கூட ஆகல அப்படின்னு அவர் நினைச்சுட்டு இருக்கார் இப்போதானே நீ வந்த இப்போதானே ஒரு சாயந்திர பொழுது ஆயிருக்கு ஒரு நாள் ராத்திரி என்னோட நீ தங்கிட்டு போலாம் பொழுது விடியட்டும் அப்புறம் போகலாம் அப்படின்றார் அவர் ஒரு நாள் தான் ஆயிருக்குன்னு அவர் நினைச்சுட்டு இருக்கார் ஆனா அவர் பயமா போச்சு அய்யோ அவர் முழுக்க கால தத்துவமே எல்லாம் அவருக்கு மறக்க வச்சு நம்ம வசப்படுத்தின்றாச்சு இவர்கிட்ட நம்ம எப்படா தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியலன்னு அவளுக்கு குழப்பமா இருக்கு ஏதாவது சாபத்தை கொடுத்துட்டா என்ன பண்றது அதனால அவர் வார்த்தையை தட்டாம இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் போச்சு அப்படியே ஆனா அவருக்கு அது ஒரு ராத்திரியா தான் தெரியறது எவ்வளவு ஆச்சு தெரியுமா ஐம்பத்தஞ்சு வருஷம் ஒன்பது மாசம் மூணு நாள் அவரோட சேர்ந்திருந்தா இந்த மஞ்சு கோஷா ஐம்பத்தஞ்சு வருஷங்கள் ஓடி போச்சு ஆனா அது அவருக்கு ஒரு ராத்திரி போல இருந்தது அப்படின்னு அவர் நினைச்சிருக்க மறுபடியும் அவரை பார்த்து விண்ணப்பம் பண்றா ஹே பிரம்மன் எனக்கு நீங்க விடைய சமாளிக்கணும் என்னுடைய கிரகத்துக்கு நான் போகணும் அப்படின்னு உடனே மேதாவி முனி சொல்றா இப்பதான் விடிய காலம் ஆயிருக்கு இரு நான் சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அதுக்கப்புறம் நீ போலாம் அப்படிங்கிறார் உடனே மஞ்சு கோஷா அவரை பார்த்து சிரிக்கிறா ஓஹோ இந்த பிராமணர் இந்த பிரம்மச்சாரிக்கு ஒரு ராத்திரி தான் போச்சுன்னு நினைச்சுருக்காரா அவரை பார்த்து சிரிச்சு சொல்றா சுவாமி நீங்க ஏதோ சந்தியாவந்தனம் தவறாம செய்யதா சொல்லி இருக்க இல்லையா நீங்க காலத்தை கொஞ்சம் கனிங்கோ கனெக்ட் பண்ணுங்கோ உங்களுக்கு ஒரு நாள்றது எப்போ ஆரம்பிச்சு எப்ப முடியறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என்னோட நீங்க எவ்வளவு நாள் இருந்திருப்பள் நினைக்கிறேன் கொஞ்சம் யோசனை பண்ணி எனக்கு ஆச்சு என்னடா சிரிக்கிற ஒரு பக்கம் பலாதா கிருஷ்ண மோகாய மகாமாய என்ன சொல்லப்பட்டிருக்கு இல்லையா அதுக்கு ஆச்சரியமான சரித்தமா இந்த மஞ்சு கோஷா மேதாவி முனி சரித்தம்னு கூட சொல்லலாம் ஞானிகளோட மனசையும் மோகவசப்படுத்துறா இந்த பகவதி கணக்கு பண்ணி பார்த்து

ஆனந்தம் கொடுத்தாலோ இப்ப அவளை பார்த்தாலே அவருக்கு வெறுப்பு வந்துடுறது ஏன்னா தன்னுடைய லட்சியத்துல இருந்து பாதிய திருப்பி அவருடைய வாழ்க்கையே அவர் நீ பிசாசா போயிடும் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தபஸ் பண்ணி இருக்கேன் என்னோட தபஸ் முழுக்க வீணாக்கி ஹே பாவி குளத்து கெடுக்க வந்தவளே துராச்சாரி நீ பாபத்துக்கு மேல பாபம் பண்றதுல உனக்கு அவ்வளவு பிரியமா நீ கெட்டுறது போறாதுன்னு எல்லாரையும் கிடைச்சு என்னோட வாழ்க்கையே நீ இப்படி வீணாக்கிட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி சாபம் அதானு நீ பிசாசா போன்னு சொல்லி மேதாவி முனி அஞ்சு கோஷாக்கு சாபம்

விமுக்தி விமோச்சனம்ே சொல்றேன் கேளு என்ன பண்ணுவேன் உன்னோட சேர்ந்து நானும் பாவ குழியில விழுந்தேன் என்னுடைய தபஸ் எல்லாம் இழந்துட்டேன் நீ சொல்றது எல்லாம் வாஸ்தவம் தான் நீ மட்டும் தப்பு பண்ணல நானும் சேர்ந்துதான் பண்ணேன் ஆனாலும் என்னுடைய தபஸ் போயிடுதேன்ற கோபத்துல நான் உனக்கு சாபத்தை கொடுத்துட்டேன் நீ இவ்வளவு வினயமா கேட்டுண்டதுனால சொல்றேன் கேளு சைத்ர மாச கிருஷ்ண கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி பாப ஏகாதசி பாப பாபத்தை போக்குவது அவ்வளவு பாபங்களையும் அழிக்கக்கூடியது நீ இந்த ஏகாதசி அனுஷ்டானம் பண்ணேன்னா இருந்து விஷ்ணுவை பூஜித்து இந்த சொல்லி தன்னுடைய முகத்தில் தெரியும் தபஸ் பண்ணிட்டு வந்தா ஒரு பிரம்ம தேஜஸ் தெரியும் ஆனா இவரும் மழுங்கினவரா வந்தார் எல்லாத்தையும் இழந்துட்டு பிரம்மச்சரியத்தையே தொலைச்சிட்டு வந்துட்டார் அவரோட அப்பா கேக்குற அவ்வளவு வருஷம் போயிட்டு வந்தியே என்ன ஆச்சு அவர்னால என்ன சொல்லுவார் புண்ணியத்தை தேட போய் புண்ணியத்தையே தொலைச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டார் அவருக்கு தெரியாதா என்ன உடனே முனி அப்பாவை சொன்னார் அவளுக்கு இவர் இவருக்கு என்ன இவர் தன்னுடைய எப்படி அதனால அவர் தன் அப்பாவை பார்த்து கேட்கிறார் நான் ஒரு பாவம் பண்ணிட்டேன்ப்பா ஒரு அப்சரஸோட சேர்ந்து எவ்வளவோ வருஷத்தை நான் வீணாக்கி தொலைச்சிட்டேன் என்னுடைய அனுஷ்டானத்தை எல்லாம் விட்டு என்னோட பிரம்மச்சரியத்தையும் இழந்தேன் இதுக்கு ஏதானும் பிராயச்சித்தம் இருந்தா சொல்லுங்க எதனால என்னுடைய பாவம் அழியும்

அந்த பாப ஏகாதசி சுத்த உபவாசமா ஜாகரணம் பண்ணி பகவத் ஸ்மரணையோடு அனுஷ்டானம் பண்ணார் இவர் எழுந்த தபசும் அவருக்கு கிடைச்சுதான் அவருடைய பாபமும் போயாச்சு கெட்டது போச்சு நல்லதையும் நல்லதும் அவருக்கு கிடைச்சது அந்த மஞ்சு கோஷாவும் இவருடைய சொல் பிரகாரம் அவளும் இந்த ஏகாதசியை கடைபிடிச்சு அவ பிசாசா மாறி இல்லையா அவளுடைய அந்த பிசாசத்துவம் நீங்கி அவளுக்கு திவ்ய ஸ்வரூபம் பழைய ரூபம் கிடைச்சது அழகான அப்சரசா தன்னுடைய தேவலோகத்துக்கு போய் சேர்ந்தாள் இதை எல்லாம் இந்த மாந்தா சக்கரவர்த்திக்கு சொல்றார் ஹே மாந்தாத்தா இந்த பாப விமோசனி ஏகாதசி கதையை நீ கேட்டியாக்கும் இருந்தமும் நீங்கிட்டு ஏகாதசிய அனுஷ்டானம் பண்ணா அவர்களுக்கு உண்டான பாபம் மனசாலும் வாக்காலும் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இந்த ஜென்மத்திலையும் ஜென்மாந்தரத்திலையும் செய்த அவ்வளவு பாபமும் கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம சப்ஜாடா மொத்தமா எல்லாமே அழிந்து போகுமப்பா நம்மை தூய்மைப்படுத்தும் அற்புதமான விரதம் இது அது மட்டுமா இந்த விரத கதையை யார் படிக்கிறாளோ இல்லாட்டா கேட்கிறாளோ அவளே ஆயிரம் காராம் தானம் பண்ண புண்ணியம் அவர்களுக்கு கிடைக்குமா வெறும் கதையை படிப்பதால் மட்டுமே சகசிர கோதான பலன் அதனால புராண கதைகளை சத் விஷயங்களை பிரவச்சனங்கள்லாம் கேட்டாலே அதுக்கே ஒரு தனி பலன் உண்டு பிரம்மஹத்யா தோஷம் கொலை கொள்ளை திருட்டு குரு துரோகம்ன்ற பஞ்சமா பாதகமும் இந்த ஏகாதசி அனுஷ்டானத்தினால அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுறது இருக்கும் போதே நமது பாபத்தை நாம் இதுவரை சேர்த்து வைத்த பாப மூட்டையை பாபத்தை புண்ணியத்தையும் தரவல்லது இந்த பாப மோஜினிகா ஏகாதசி மேதாவிஷிக்குமா தர்மராஜா யுதிஷ்டருக்கு உரைத்த இந்த பாபத்திலிருந்து விடுதலை தரும் இந்த பாப மோஜினிகா ஏகாதசியை அனுஷ்டானம் செய்து பரந்தாமனின் அருளை அனைவரும் பரிபூர்ணமாக பெறுவோம் எல்லாருக்குமே அம்பரீஷ்வர் ராஜா கதை தெரிந்திருக்கும் அதனால் அவசியம் துவாத சி பாரணையை நேரத்தில் செய்து கோவிந்தனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம் கோவிந்த கோவிந்த ஹரி முராரி கோவிந்த கோவிந்த முகுந்த கிருஷ்ணா கோவிந்த கோவிந்த ரதாங்க பாணி கோவிந்த தாமோதர மாத வீதி